பக்தகோடிகள் அனைவருக்கும் வணக்கம். jaishankar adipuri. இந்த பதிவில் சங்கு பற்றி பட்டினத்தார் வாழ்க்கைக்கு மூன்று சங்குகள் என்கிறார். அந்த நான்கு வரிகளில் சொல்லியிருக்கிறார். அந்த பாடலை நான் பாராயணம் இப்போது செய்கிறேன். முதல் சங்கு அவதூட்டும் மொய்க்குள்ளார் ஆசை, நடுசங்கம் நல்விலங்கு பூட்டும், நடு சங்கம் நல்விலங்கு பூட்டும், கடை சங்கம் ஆம் போதும் அது ஊதும் அம்மட்டோ இம்மட்டோ நாம் பூமி வாழ்ந்த நலம். கடை சங்கம் ஆம் போதும் அது ஊதும் அம்மட்டோ இம்மட்டோ நாம் பூமி வாழ்ந்த நலம். என்ன சொன்னா, வாழ்க்கைக்கு மூன்று சங்குகள்னு சொல்லிட்டார் பட்டினத்தையா. முதல் சங்கு பால் ஊட்டுகிறது குழந்தைக்கு. இரண்டாவது சங்கு திருமணத்தின் போது ஊதப்படுகிறது. இரண்டாவது சங்கு திருமணத்தின் போது ஊத ஊதப்படுகிறது. மூன்றாவது சங்கு நம் மரணத்துக்கு பிறகு ஊதப்படுகிறது. இதுதான் சொல்லியிருக்கார் ஐயா. அதாவது மூன்று சங்குன்றார். நாம் இவ்வளவுதான் நாம் பூமியில் வாழ்ந்த வாழ்க்கை என்கிறார் பட்டினத்தார். அதாவது என்ன சொல்லலாம்னா, சங்கம் என்ற வார்த்தை சங்கை குறிக்கும். சங்கம் என்ற வார்த்தை சங்கையும் குறிக்கும், சங்கமாவதை குறிக்கும். அதாவது திருமணத்தின் போது ஆண் பெண் உறவு நடுவிலே சங்கமாவதை குறிக்கும். நம் மரணத்துக்கு பிறகு சங்கமாவதையும் குறிக்கும். அதுதான் சொல்கிறார் பட்டினத்தார். இந்த பதிவில் அவர் சொன்னதை நான் உங்களிடம் பகிர்ந்திருக்கிறேன். அனைவரும் இந்த அடியேன் பதிவிட்டிருக்கும் பதிவை பார்த்து ஏதோ எனக்கு தெரிந்ததை சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். ஆகினால் நீங்கள் இந்த பதிவை பார்த்து எனக்கு இன்னும் பட்டினத்தாயை பற்றி சொல்ல வேண்டும் என்று இன்னும் நிறைய விருப்பம் இருக்கிறது, ஆசைகள் இருக்கிறது. ஆகையினால் இந்த பதிவை பார்ப்பவர்கள் எல்லோரும் நீங்கள் என்னை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மற்றும் நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் அடியார்களுக்கெல்லாம் ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். jaishankar adipuri. பட்டினத்து ஐயாவே துணை, குருவே துணை, குருவே துணை. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.